அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு அருமையான சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். வெங்காயம், உருளைக்கிழங்கு ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி கட் பண்ணி வச்ச தக்காளி பழம், கருவேப்பிலை, டபுள் பீன்ஸை வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம், ஊற வச்சு வேக வச்சது. அதே மாதிரி தேங்காய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அரைக்கிறதுக்கு ரெடியாக வச்சுருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லி. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் 1 ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் இந்த மாதிரி பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். 2 வெங்காயத்தை பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு வெங்காயத்தை எண்ணெயிலே வந்து வதக்கிப்போம். கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி எடுத்துப்போம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சு உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வதங்கட்டும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சைட் டிஷ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா டிஃபனுக்குமே கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க எல்லாரும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு. இப்போ கருவேப்பிலையோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கியாச்சு. உருளைக்கிழங்கு வதங்கிடுத்து. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சுருந்த அந்த டபுள் பீன்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். டபுள் பீன்ஸ் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருந்தோம். டபுள் பீன்ஸை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம் எவ்வளோ தேவையோ கிரேவிக்கு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு, மஞ்சப்பொடி, ரெட் சில்லி பவுடர் எல்லாமே சேர்ந்து வரட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். 1 கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருந்தோம். இஞ்சி துருவலையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி பழம் பழுத்தது அதையும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். உருளைக்கிழங்க எல்லாத்தோட சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையே வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தோட சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். தக்காளியால் அரைச்சி விட்டனால அந்த வாசனை போகிற அளவுக்கு கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் தான் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஆகிருக்கு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் சப்பாத்தி தான் பண்ணியிருக்கோம். சப்பாத்திக்கு நம்ம ரெடி பண்ண இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், டபுள் பீன்ஸ் எல்லாமே போட்ட கிரேவி அருமையாக ரெடியாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.